நன்றி கெட்ட தமிழர்களே, நன்றி கெட்ட தமிழர்களே, தமிழனா உப்பு போட்டு சாப்பிட உணர்வு வேணும்னு உண்டு. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது இந்த தாமரை சின்னம் கொடி வச்ச காரு தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனை போச்சு? ஒண்ணு கிடையாது. ஆனா இப்போ இங்க இருந்த பூரா தாமரை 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 தென்னாட்டில் உள்ளதுதான். தாமரை சபை நெல்லையப்பர். ஜெயலலிதா இறந்து போச்சு. அந்த இறப்பு எப்படி நடந்தது கண்டுபிடிக்கன்னு இந்த ஆட்சி சொல்லிச்சு. அதை கண்டுபிடிச்சாங்களா? கண்டுபிடிக்கல. நடிகர் விஜய் அவர்கள் முதல்வரா வருவாரா? இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் முதல்வரா வருவா? உண்ணாமலை உமையவளே அண்ணாமலை நம்ம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிறது. இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சாமி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் முதல்வராக வருவா, யார் முதல்வராக வருவான்னு கேட்குறாங்க. அப்போ நான் வந்து இப்போ இருக்குது வெள்ளையங்கிரி, கோயம்புத்தூரில் வெள்ளையங்கிரியில் இருக்கிறேன். நான் ஒரு நாலு மாதம் முன்னக்குட்டி ராமேஸ்வரத்தில் இருக்கும்போது சொல்லியிருந்தேன், எப்போ அடுத்தாப்புல நம்ம தமிழ்நாடு ஆள போகிறது அதிமுக தான், ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ஆளாக இருக்காது, புது ஆளாக இருக்கும், அதிமுக தான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதெல்லாம் பார்க்கல, புதுசு புதுசாக கேட்பாங்க. இப்போ என்கிட்ட கேட்கறது என்னென்னா, தமிழக வெற்றி கழகம், அதாவது நடிகர் விஜய் அவர்கள் முதல்வராக வருவாரா, இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் முதல்வராக வருவா? அப்போ எல்லாரும் விஜய் தான் வருவார், விஜய் தான் வருவார் அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் ஒன்னே ஒன்று சிந்திக்கணும். அந்த சிந்திக்கிறது நீங்கள் தவறிடுறீங்க. சரத்குமார் அவர்கள் சினிமா நடிகர் தான், அரசியலுக்கு வந்தார், தனி கட்சி ஆரம்பிச்சார். அதெல்லாம் எதுக்கு? எல்லாரும் தனித்தனி கட்சி வச்சிருக்கிறாங்க. ஆனா பெரிய கட்சியா தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறது அண்ணா திமுக, திமுக. இதை தவிர எல்லா கட்சியும் தாண்டி ஒரு கட்சி தான் இந்த தமிழ்நாட்டில் ஒரு அறியப்பட்ட மாதிரி இருந்தது, தேமுதிக. அப்ப அண்ணா திமுக, திமுக, தேமுதிக, இதை தவிர மூணாவது இந்த ரேஞ்சுக்கு யாராவது வந்திருக்கா? தொல் திருமாவளவன், விடுதலை சிறுத்தை கட்சி. இத்தனை சீட்டு ஜெயிக்க முடியுமா? முடியாது. சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லி சரத்குமார் ஆரம்பிச்சாரு. இத்தனை சீட்டு ஜெயிக்க முடியுமா? முடியாது. அப்ப எல்லா தனித்தனி கட்சியா இருந்தாலும் இந்த பெரிய கட்சி கிட்ட நெருங்கும் போது இந்த பெரிய கட்சி தான் தீர்மானம் பண்ணுவாங்க. இப்போ ஒன்னே ஒண்ணு, தமிழக வெற்றி கழகம் அதோட தலைவர் இருக்காருல்ல விஜய் அவர்கள், திமுக போய் ஐயா நான் உங்க கூட்டணி வைக்கிறேன், எனக்கு எத்தனை சீட்டு தருவீன்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ரெண்டு சீட்டு தர்றேன், நின்று ஜெயிச்சு காட்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ரெண்டு சீட்டு இங்க தரேன்னு சொல்றாப்ல. அப்ப அண்ணா திமுக போய் ஐயா நான் உங்க கூட்டணி வைக்கிறேன், எனக்கு எத்தனை சீட்டு தருவிய அப்படின்னு கேட்டா அவர் ரெண்டு தருவேன்னு சொன்னானா நான் உனக்கு ஒன்னு தான் தருவேன். ஏன்னா ஜெயிக்க போறது நாங்க தான், ஜெயிக்க போறது நாங்க தான், ஆனா நான் ஒரு சீட்டு தர்றேன், என் கூட்டணியா வேணா இருந்துக்கோ அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்ப இதை வச்சு ஒரு கூட்டணிங்கிற ஒரு சம்பந்தப்படும் போதுதான் இவரோட பவர் என்ன, இவரோட மக்கள் செல்வாக்கு என்னன்னு தெரிய வரும்.
நான் திமுக கூட கூட்டணி வைக்கிறேன், எத்தனை சீட்டு தருவீன்னு கேட்டா ரெண்டு சீட்டு தரேன்னு வேணா சொல்லுவாங்க. இதே அண்ணா திமுக கூட கூட்டணி வைக்கிறேன்னு சொன்னா ஒரு சீட்டு தான் தருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தவிர இவர் நேரடியா முதல்வரா வருவாரு அப்படின்னு இந்த மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க பத்திலா, அது உங்க மூட நம்பிக்கை, அது உங்க மூட நம்பிக்கை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்படி ஒரு கட்சி ஆரம்பிச்சு இவங்க கூட கூட்டணி வைக்கிறோம், அவ அவங்க எத்தனை சீட்டு தருவாங்க அப்படின்னு அறிஞ்சாதான் உங்களோட சக்தி என்னன்னு தெரிய வரும். நீங்க தனியா நின்று ஜெயிக்கணும், முதல்வர் ஆகணும்னு கனவு தான் உங்க கனவு கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நீங்க முதல்வர் ஆக போறது இல்லைன்னு தெரியும். ஆனா இந்த மக்கள் இருக்காங்கல்ல, மக்கள் புத்தி பூரா மாறி கிடக்கு, மக்கள் புத்தி பூரா மாறி கிடக்கு. சரத்குமார் வந்தாரு, சினிமா கார்த்திக்கு வந்தாரு, விஜயகாந்த் வந்தாரு, அடுத்தாப்புல கமலஹாசன் வந்தாரு. எல்லாரும் தனித்தனி கட்சியா தான் வந்தாங்க. என்ன நடந்தது? இப்ப இவர் டைரக்டா வந்து நான் முதல்வர் சீட்ல உட்கார போறேன் அப்படின்னு இவர் நினைக்கவும் இல்லை, இவர் சொல்லவும் இல்லை. இவருக்கு ஒரு ஆசை அப்படி இருக்குமோன்னு. ஆனா இவருக்கே தெரியும் இவரு நம்ம இல்லை ஏதோ ஒண்ணு. ஆனா உங்களோட சக்தி, உங்க கட்சியோட சக்தி தெரியணும்னா திமுக கூட கூட்டணி வைக்கிறேன், உங்க எனக்கு ஒரு நாற்பது சீட்டு தான், நாற்பது சீட்டு தான் அப்படின்னு கேளுங்க. அவங்க திறந்தாங்கன்னா நீங்க கொஞ்சம் ஆளுனா கட்சி தான். இல்ல அண்ணா திமுக கூட கூட்டணி வைக்கிறேன், எனக்கு எத்தனை சீட்டு தருவீங்க, நான் ஒரு முப்பத்தஞ்சு சீட்டு தரேன்னு சொல்லிட்டா நீங்க ஒரு திறமையான மக்கள் செல்வாக்குள்ள ஆளுதான். ஆனா இந்த ரெண்டு பேரும் சொல்ல மாட்டாங்க. ரெண்டு சீட்டு தரேன்னு ஒரு ஆள் சொல்லுவாப்புல, இங்கிட்டு போனா ஒரு சீட்டு தான் தருவேன்னு சொல்லுவாப்புல. அப்ப நீங்க சுயேட்சையா நின்று இத்தனை தொகுதியில நின்று ஜெயிச்சு நீங்க இந்த முதல்வர் சீட்ல உட்காரணும்னா நடக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா அண்ணா திமுக வந்து சினி ஃபீல்டுல உள்ளவங்க ரெண்டே பேர் தான். எம்ஜிஆர் சினி ஃபீல்டுல இருந்து தான் அண்ணா திமுக கட்சிக்கு வந்தாரு, ஜெயலலிதா அம்மா சினி ஃபீல்டுல இருந்து தான் வந்தது. ஆனா அந்த தமிழ்நாட்டுல உடனே முதலமைச்சர் ஆக்குனது ரெண்டே பெண்மணி தான். ஜெயலலிதா அம்மா ஓ பன்னீர்செல்வத்தை நீ முதல்வரா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிச்சு ஆனாரு. சசிகலா அம்மா எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீ முதலமைச்சரா இருந்துக்கோ சொல்ல போய் அவர் முதலமைச்சர் ஆனாரு. இல்லைன்னா அவர் வாழ்நாள்ல அவர் வாழ்நாள்ல முதல்வர் கனவே இருக்காது. ஓபிஎஸ் காலகாலமா அமைச்சரா இருந்து அப்படியே மறைஞ்சிடணும், எடப்பாடி காலகாலமா அமைச்சரா இருந்து மறைஞ்சிடணும் அப்படின்னு தான் இருந்தாங்களே தவிர அவங்க வந்து முதல்வர் கனவு காங்கவே இல்லை. ஓபிஎஸ் வாழ்நாள்ல நான் ஒரு முதலமைச்சர் ஆகி நான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர்னு அவர் நினைச்சு கூட பார்த்தது இல்லை. ஆனா ஜெயலலிதாமா அவர் அந்த இடத்துல வச்சுது.
எடப்பாடி பழனிசாமி கனவுல கூட நான் ஒரு முதலமைச்சர் சீட்ல உட்காருவேன், தமிழ்நாட்டு மக்கள் பூரா என்ன முதலமைச்சர்னு சொல்லுவாங்கன்னு அவர் கனவுல கூட இல்லை. ஆனா சசிகலாமா வச்சது. ஆனா இதே போல உங்களை வைக்க யாரு தயாரு? உங்களை வைக்கிறது யாரையா தயாரு? நீங்க நேற்று தான் வந்திருக்கீங்க. வந்த உடனே இவங்களெல்லாம் தாண்டி நான் கடந்து போயிடுவோம்னா எப்படி கடக்க முடியும்? நீங்க ஒன்னே ஒண்ணு செய்யுங்க, அண்ணா திமுக கூட கூட்டணி வைக்கிறேன், எனக்கு எத்தனை சீட்டு தருவோம்னு கேளுங்க. ஒரு பத்து சீட்டு தருவோம்னு சொல்லிட்டா நீங்க அரசியல நீங்க முன்னேறிடுவீங்க. திமுக கூட கூட்டணி வைக்கிறோம்னு சொல்லி அவங்க உங்களுக்கு பதினஞ்சு சீட்டு தரும்னு சொல்லிட்டான்னு வைங்களேன், நீங்க அரசியல்ல முன்னேறிடுவீங்க. இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு ஒரு சீட்டு கூட தர மாட்டாங்க. ஏன்னா ஜெயிக்க போறது அண்ணா திமுக புது புது ஆளுதான். ஆனா எடப்பாடி ஓபிஎஸ் அப்படிங்கிறது அல்ல, அண்ணா திமுக தான் வரும். ஆனா அதுல புது ஆளா இருப்பாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருங்கும் போது அந்த புது நபர் யாருன்னு தெரிய வரும். ஆனா நீங்க தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு அங்க கூட்டம் அங்க கூட்டணி ஒன்னும் நடக்காது. ஏன்னா உங்க ரசிகர் மட்டும்தான் உங்களுக்கு ஓட்டு போடுவான். உங்க ரசிகர் மட்டும்தான் ஓட்டு போடுவான். உங்க ரசிகர்களை வச்சு ஓட்டு போட்டு ஜெயிச்சு நீங்க முதல்வர் சீட்டுக்கு வர முடியுமா? முடியாது. என்னங்க ரசிகர் மூலமா பிரிஞ்சு கிடக்குறாங்க, அரசியல் மூலமா பிரிஞ்சு கிடக்குறாங்க. ஆனா தனித்தனி கட்சி வச்சவங்க யாரும் எல்லாரும் தமிழ்நாட்டுக்கு தனித்தனி கட்சி வச்சிருக்கிறாங்க, ஜாதி அடிப்படையில எல்லா ரீதியிலும் வச்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க யாரும் நான் முதல்வரா வருவேன் அப்படின்னு கனவே காங்கல. ஆனா எங்கேயோ ஒரு கூட்டணி வச்சு ஏதோ ரெண்டு சீட்டு தாங்க, ஒரு மூணு சீட்டு தாங்க, இல்ல ஒரு சீட்டு தாங்க, நான் நின்று ஜெயிச்சு என் கதையை பார்த்துக்கிட்டு போறேன். ஆனா உங்க கூட கூட்டணி தான். இப்படின்னு தான் ஜெயிக்க முடியுமே தவிர அல்லாம நீங்க தமிழ்நாட்டை ஆளணும், நான் முதலமைச்சர் ஆகுவோம்னு உங்களுக்கு கனவு கிடையாது. ஆனா இந்த மக்கள் பூரா நம்புறாங்க பத்தியா, அது அவங்களோட அறியாய்மை. எல்லாரும் சினிமா நடிகர் பூரா வந்துட்டு சீமான் முத கொண்டு. இப்ப சீமான் நான் தமிழர் கட்சி, நான் தனியாக தான் யாரு கூட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னாலும் கூட்டணி வைக்கட்டும், எத்தனை சீட்டு கொடுப்பான்னு நினைக்கிறிய? ஒரு சீட்டு தரேன்ப்பா, இல்ல ரெண்டு சீட்டு தரேன்னு இங்க சொல்லுவாங்க. அவ்வளவுதான் அவருக்கு மதிப்பு. ஆனா அவரோட கனவு நான் முதலமைச்சர் ஆகணும்னு அவரு சொன்னாலும் மக்கள் நம்புறது அவங்களோட தலைவிதி. ஏன்னா அண்ணா திமுக முதல்னா திமுக திமிங்கலம். இந்த கட்சியில ரெண்டே பேர் தான் சினி ஃபீல்டுல இருந்து வந்தவங்க, ஜெயலலிதாமா எம்ஜிஆர். ஆனா முதலமைச்சராக இருந்துட்டாங்க. ஆனா இங்க எல்லா சினி ஃபீல்டு குடும்பமும் இங்கதான். கலைஞரா சினிமா கதை எழுதினாரு, ஸ்டாலினா விஜய் பிறகு முன்னாடியே நடிச்சிட்டாரு, அவர் பையன் நடிச்சிட்டாரு, அவர் பையன் விஜய் வச்சு படம் எடுத்தாரு.
அப்ப எல்லா சினி ஃபீல்டையும் அவங்க கைக்குள்ள வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த சினி ஃபீல்டுல இருந்து ஒருத்தர் அரசியலுக்குள்ள வருவாரு, அவர் இந்த ரெண்டு கட்சியும் தாண்டி முதலமைச்சர் ஆகுவாரு அப்படின்னு கனவுல கூட நினைக்க முடியாது. ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்களே நான் முதலமைச்சர் ஆகுவேன், சட்டசபையில என் போட்டோ வரும் அப்படின்னு அவருக்கு வாழ்நாள் கனவுல இல்லை. ஆனா ஜெயலலிதாமா வச்சு கொடுத்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என் போட்டோ சட்டசபையில வரும் அப்படின்னு அவருக்கு வாழ்நாள் கனவுல கிடையாது. சசிகலாமா வச்சு கொடுத்தது. அதே போல உங்களை உங்களுக்கு யாரு அப்படி வச்சு கொடுப்பா? ஏன்னா உங்களுக்கு என்ன அனுபவம்? ஒரு அனுபவமும் கிடையாது. ஏன்னா இது வந்து சினி ஃபீல்டு கலக்கி குடிச்ச குடும்பம். இங்க சினி ஃபீல்டு ரெண்டு பேர் இருந்தவங்க, எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்தவங்க. ஆனா இங்க சினிமா வாழ்க்கை எல்லா சினிமாவும் இவங்களுடையது, எல்லாம் இவங்க கிட்ட தான் இருக்கு. ஆனா அவங்க கூட நீ இருந்துட்டு இப்ப நான் புதுசா வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவங்கள குறை சொல்லி இவங்களை குறை சொல்லி ஒன்னும் நடக்காது. பின் இன்னொன்னு, அண்ணாமலை அவர்கள் அவரு முதல்வர் அவருன்னு கனவு கண்டா அதுவும் நடக்காது. நன்றி கெட்ட தமிழர்களே, நன்றி கெட்ட தமிழர்களே, தமிழனா உப்பு போட்டு சாப்பிட உணர்வு வேணும்னு உண்டு. ஜெயலலிதா இறந்து போச்சு. அந்த இறப்பு எப்படி நடந்தது கண்டுபிடிக்கன்னு இந்த ஆட்சி சொல்லிச்சு, இந்த ஆண்டுகிட்ட இருக்கிற ஆட்சி சொல்லிச்சு. அதை கண்டுபிடிச்சாங்களா? கண்டுபிடிக்கல. ஆனா ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது இந்த தாமரை சின்னம் கொடி வச்ச கார் தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனை போச்சு? ஒண்ணு கிடையாது. ஆனா இப்போ இங்க இருந்தோம் பூரா தாமரை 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 தென்னாட்டில் உள்ளதுதான். தாமரை சபை நெல்லையப்பர், தாமரை சபை நெல்லையப்பர். வடநாட்டில இருந்து தாமரை வந்தது ஆளும் அப்படிலாம் இல்ல. தாமரை என்னைக்கு தென்னாட்டில் உள்ள சபை தான். திருநெல்வேலி நெல்லையப்பர் தாமரை சபை இப்படிங்கிற ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்டதும் இப்படி எல்லாமே உண்டு. ஆனா இந்த அம்மாவோட மரணத்தை மறந்துட்டு நீ எல்லாம் கட்சி மாறினியா, நீ நன்றி கெட்டவன், நீ தமிழனே கிடையாது. தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றிவேல் கழகம். காமராஜர் காலம், எம்ஜிஆர் காலம், கலைஞர் காலம், நேரு காலம், இந்திரா காந்தி காலம் அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உள்ள இதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளது தான். காங்கிரஸில் முதலமைச்சராக காமராஜர் அவர்கள் இருந்தாப்புல, அப்புறம் அண்ணா இருந்தாப்புல, அடுத்தது எம்ஜிஆர் இருந்தாப்புல, கலைஞர் இருந்தாப்புல. அந்த காலகட்டமாக இல்லை. இப்போ நேற்றைக்கு வந்துட்டு நான் முதல்வர் அப்படின்னு சொல்ற காலகட்டத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். உடனே பெரிய அறிவாளி மாதிரி தமிழ்நாட்டை காங்கிரஸ் ஆளலையான அப்போ, அப்புறம் அண்ணா திமுக, அப்புறம் திமுக, அப்புறம் வேற என்ன ஆண்டுது? அப்ப இப்போ ஒரு புதுசாக ஒருத்தர் ஆளுவேன், நான் தமிழ்நாட்டு மக்களை பூரா நான் தான் ஆள போறேன் அப்படின்னு சொல்ல காலகட்டத்தை தான் இப்போ சொல்லி வரேன். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு இந்த காலகட்டத்தை தான் நீங்க எடுத்துக்கிடணும். உடனே காமராஜர் காலமும் நேரு காலம், இந்திரா காந்தி காலத்துக்கு போகக்கூடாது. புரியுதா? தமிழக வெற்றிவேல் கழகம், அம்மை அப்பன் துணை.